மீனாக்ஷி காலேஜ் ஆஃப் நர்சிங் மாங்காடு அண்ட் அருண்மிக மீனாட்சி காலேஜ் ஆஃப் நர்சிங் காஞ்சிபுரம் பிஎஸ்சி எம்எஸ்சி அண்ட் போர்ஸ் பேசிக் பிஎஸ்சி இன்றைக்கு வந்து ஒரு முக்கியமான நாள் ஒன்று பிபிசிங் பிறந்த நாள் நம்ம எல்லாருமே மனதில் வைக்கணும் நீங்களும் நானும் இப்படி நின்று பேசிகிட்ருக்கிறோம் துண்டு வாங்குறோன்னா அதுக்கு முக்கியமான காரணங்கள் அண்ணா காலம் கலைஞர்காலம் பிபிசிங் காலம் அதை மறந்துடக்கூடாது இன்னொன்று இன்றைக்கு நைட்ல இருந்து யாரும் பேச முடியாது எமர்ஜென்சி அறிவிக்கப்பட்ட நாள் எமர்ஜென்சி அறிவிக்கப்பட்ட நாள் என்றால் எந்த வகையில் அது முக்கியம்னா நாளைக்கு வந்து இன்றைய முதலமைச்சரை கைது செய்கிறார் அவர் வந்து இருபத்தி மூணு வயசு அப்போ நான் வந்து பஞ்சாப்ல வேலை பார்க்கிறார் செய்திகளே வராது டிரைபியூன் ஒரு பத்திரிகை தமிழ்நாடு செய்தியை சிங்கிள் காலத்தில் போடுவாங்க அமிர்த்சர் நகரத்தில் நான் இருக்கிறேன் மறுநாளைக்கு மறுநாளோ அதற்கடுத்த நாளோ தான் கடிதம் மூலமா எனக்கு தகவல் கிடைச்சிது முதலமைச்சர் மு க ஸ்டாலின் மதுராந்தகம் பக்கம் ஒரு கூட்டம் அதுக்கு போயிட்டு வராரு ஆக்டிவ் பாலிட்டிக்ஸோ இல்லை மிசால போடக்கூடிய அளவுக்கு தேச துரோகமோ நம்ம எல்லாருமே தேச விரோதி லிஸ்டில் இருக்கிறோங்கிறத மறதல இருக்க தேச துரோகமும் செய்யலை அதனால் அவரு கைது செய்யப்படுகிறார் பல பல மாதங்கள் அதில் வந்து மேயர் சிட்டி பாபு அவர்கள் இப்போ குளத்தூர் பக்கத்தில் அவருக்கு ஒரு பிரிட்ஜ் இருக்கு அவரோட மரணம் பின்னாடி ரொம்ப நாள் கழிச்சு அந்த சென்ட்ரல் ஜெயிலுக்கு ஸ்டாலின் அவர்கள் சென்று பார்க்கிறார் எங்கள் அலுவலகத்துக்கு வந்துட்டு அவர் அங்கே போறாரு மூட போகிறாங்க இப்போ புலல்ல எல்லாம் இருக்க போய் பார்க்கிறார் அந்த நினைவுகளை எல்லாம் சொல்லியிருந்தாரு அது வந்து இன்றைக்கு ஹிந்து ஆகில பத்திரிகையில் மிகப்பெரிய அளவுக்கு எழுதியிருக்கிறாங்க எப்படி வந்து எமர்ஜென்சி கொடுமைகள் இருந்தது அப்ப கலைஞர் என்ன பண்ணார் எழுபத்தஞ்சு ஜூன் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி இன்றைக்கு ஐம்பது வருடங்களுக்கு முன்பு அவசர நிலை பிரகடனம் இந்தியாவில் இருக்கிற எல்லா தலைவர்களுக்கும் அடைக்கலம் கொடுத்தது தமிழ்நாடு எல்லா தலைவர்களுக்கும் ஜாஜ் பெர்னாண்டஸ் உட்பட எமர்ஜென்சியை எதிர்த்து குரல் கொடுத்த இயக்கம் திமுக அப்பேற்பட்ட இயக்கம் அப்பேற்பட்ட தலைவர்கள் அந்த வரிசையில தான் நம்ம எல்லாரும் இப்போ இருக்கிறோம் இதை வந்து மனதில் கொண்டு நம்ம வந்து செயல்படணும் நாங்கள் வந்து ரொம்ப கிராமம் எங்கள் ஃபாதர் வந்து கோவில்பட்டியில் ஒரு தேட்டர் தேட்டரில் பாகஸ்தர் எல்லா தொழிலையும் எப்படி நஷ்டம் அடைகிறது அப்படின்னா எங்கள் ஃபாதருக்கு தெரியும் கோவில்பட்டி தேட்டரில் லாஸு சாதாங்குளங்குற ஒரு சின்ன ஊரில் போய் டூரிண்டாக்க வளைச்சு அதுதான் என்னோட சின்ன வயதில் டூரின் டாக்கேஸ் தான் டூரிங் டாக்கேஸ் முதலாளிகளுக்கு வரப்பிரசாதமாக அமைகிற படங்கள் ஒன்று பராசக்தி இன்னொன்று ராஜா ராணி அப்புறம் எம்ஜிஆர் படங்கள் இதெல்லாம் வரப்பிரசாதமாக அமைய எத்தனை வாட்டி வேணாலும் போடலாம் அதுக்கேற்ற வசூல் இருக்கும் வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை சந்தை சந்தையில் பாட்டு புஸ்தகம் போட்டு விற்பாங்க எங்கள் அக்கா ஒரு பாட்டு புஸ்தகம் வாங்கிடுவா அப்படிப்பாங்க அதெல்லாம் பார்த்துருக்கீங்களாம் தெரியும் மீதியை வெள்ளித்திரையில் காண்க அப்படின்னு இருக்கும் கதை சுருக்கத்தை போட்டுட்டு கடைசியில் மீதியை வெள்ளித்திரையில் காண்க இதுதான் பாட்டு புஸ்தகம் முதல் முறையாக சந்திக்க வெளியில் இருக்கிற வியாபாரிகள் வசன புசுவத்தை விற்றாங்க அது பராசக்தி அதாவது வசன புத்தகத்தை விற்று அதுலதான் வந்து இந்த கூட்டத்தோட இந்த தலைப்பு முக்கியமான தலைப்பு தான் இலக்கிய கலையின் போராளி இலக்கியம் செதுக்கிய படைப்பாளி யார் இலக்கியம் என்பது பாமரர்களுக்கு புரியாத இலக்கியம் அது வேற உயர்தர இலக்கியம் லியோடி சார் பேசுறது பாமரங்களுக்கும் புரிகிற மாதிரியான பட்டிமன்ற இலக்கியம் கலைஞர் வந்து அதை திரைமொழியாக மொழியாக கையாண்டதால தான் இன்றைக்கும் வந்து திராவிட கொள்கைகள் உயிர் போடு இருக்கு அப்போ இருநூறு லட்சியம் இருநூறா அப்படின்னு நான் நினைச்சேன் ஆனா எழுபது எழுபத்தி ஒன்னு எங்க காலேஜ் டேஸ்ல நூற்றி ஐம்பது லட்சியம்னு கலைஞர் சொன்னார் நூற்றி ஐம்பதா ஐயோ நூற்றி ஐம்பது எப்படி முடியும் நூற்றி எண்பத்தி நாலு வென்றது நூத்தி எண்பத்தி நாலு என்ன ஆச்சுன்னா நாங்க அறுபத்தொன்பதுல கலைஞர் வந்து அவர் ஒரு அரசியல் அறுபத்தி ஒன்பதுல இந்திரா காந்தி அம்மாவுக்கு மெஜாரிட்டி போயிடுச்சு இருபத்தி எம்பி மெஜாரிட்டி தேவை திமுக எம்பிக்கள் இருபத்தி அஞ்சு பேர் நான் அப்ப காலேஜ் செகண்ட் இயர் முடிச்சுட்டேன் திமுக எம்பிக்கள் இருபத்தஞ்சு பேர் வந்து இந்திரா காந்தி அம்மையாருக்கு ஆதரவு கொடுத்தாங்க எங்களுக்கு போவாங்க எதுக்கு நாங்கள் காங்கிரஸ் எதிர்பார்க்குறோம் உண்மையிலேயே அதை ஓபனவே நான் சொல்லிடுறேன் காங்கிரஸ் இல்லை தேசிய கட்சிகளின் எதிர்ப்பாளர்கள் அப்படி கூட நீங்கள் எடுத்துக்கிடலாம் எதற்கு ஆதரவு கொடுக்கணும்னு நினைச்சோம் அவருக்கான நுண்ணரசியல் பார்வை வேற எங்க மாணவர்களுக்கான அரசியல் அந்த அளவு கிடையாது ஸோ நாங்க கொஞ்சம் கொஞ்சமா பழைய காங்கிரஸ் காமராஜர் தலைமையிலான காங்கிரஸ் நோக்கி மைக்ரேட் ஆயிட்டோம் அறுபத்தி ஒன்பது எழுபத்தி ஒன்று எங்க கல்லூரி ஹாஸ்டல் மேலப்புறம் திராவிட முன்னேற்ற கழக மாணவர்கள் வரிசையா ஒரு பத்து பேர் பேரை சொல்லி ரேடியோல செய்தி அத்தனை பேரும் திமுக சேர்ந்தவர்கள் எம்எல்ஏ வெற்றி பட்டியல வாசிக்கிறாங்க ஒரே கைதட்டல் நூற்றி எண்பத்தி நான்கு இன்றைக்கு இருநூறு லட்சியம் ஆத்தாடி இருநூறா மதுரையில முருகபக்தர் மாடாட பார்த்த பிறகு இருநூறு சாத்தியம் மதுரையில முருகபக்தர் மாநாட பார்த்த பிறகு இருநூறு சாத்தியம் தான் அப்படின்னு நான் இப்ப நினைக்கிறேன் காலையில ஒரு செய்தி கேள்விப்பட்டேன் முருக பக்தர் மாநாடோட இது முடியறது இல்லைங்க நமக்கு ரொம்ப நெருங்கிய நண்பர் சொல்றாரு நீங்க என்ன நினைச்சீங்க முருக பக்தர் மாநாடோட நாங்க முடிக்கிறதா அனுமன் பக்தர்கள் மாநாடு நடத்த போறோம் அக்டோபர் நவம்பர் மாதம் கடலூரை சேர்ந்த நண்பர்கள் அனுமன் பக்தர் மாநாடுக்காக நாங்க வந்து ஆட்களை எல்லாம் திரட்டிட்டு இருக்கிறோம் அக்டோபர் நவம்பர்ல பாருங்க தமிழ்நாடே குலுங்க போகுது ஆஹா இருநூத்தி முப்பத்தி நாலும் சாத்தியமோ முருகபத்தர் மாநாட்டுக்கு பிறகு இருநூறு சாத்தியம்னா அனுமன்பக்தர் மாநாட்டுக்கு பிறகு இரநூத்தி முப்பத்தி நாலு சாத்தியம்னு தோண ஆரம்பிச்சிருச்சு அதான் நம்ம பக்திக்கு எதிரானவர்கள் இல்லை தமிழ்நாட்டில் வந்து தொண்ணூத்தி ஐந்து சதவீதம் பெரியார் அவர்கள் கடவுள் மறுப்பு கொள்கையை பற்றி பேசும்போது போதும் பிள்ளையார் சிலைகள் வந்துட்டுதான் இருந்தது அன்னைக்கு தம்பி பிரசன்னா ஒரு சிறந்த டிவி அரங்க விவாத பேச்சாளர் அவரு சொல்றாரு எங்க தாயார் வந்து மிகப்பெரிய முருக பக்தர் கந்த சஷ்டி கவசம் பாடாம இருந்ததே கிடையாது ஆனால் நான் வந்து கடவுள் மறுப்பாளர் அது என்னோட கொள்கை ஆக நம்ம கடவுள் மறுப்பை திருத்தது பெரியார் வந்து கட்டுடைப்பு வாதம் ஜாதி ஒழிய வேண்டும் கடவுள் இல்லை கடவுளை கற்பித்தவன் முட்டாள் பெண்களே உங்களுக்கு வந்து தாலி அடிமை சாசனம் கூந்தலை அறுத்துறியுங்கள் பேன் போட்டுக்குங்க இதெல்லாம் பெரியார் சொன்ன கட்டுடைப்பு வாதம் அந்த கட்டுடைப்பு வாதத்தை நம்ம கையாள முடியுமான்னா அது முடியாது அண்ணா காலத்துல சமரசம் பண்ணியாச்சு போன்ற குலம் ஒருவனை தேவன் எம்ஜிஆர் காலத்துல இன்னும் சமரசம் பெரியாரோட மென்மையான வாழ்ந்தான் எழுத்து சீர்திருத்தம் எழுத்து சீர்திருத்தம் வச்சுக்குவோம் பெரியார பின்பற்றிய மாதிரியும் ஆச்சு கட்டுடைப்பு போவாதத்துல சிக்காத மாதிரியும் ஆச்சு இது வந்து அண்ணாவோட பாலிசி அப்போ இயல்பாக தந்தை பெரியார் தந்தை பெரியார் வந்து தமிழ் காட்டுப்பிராண்டி பாஷைன்னு சொல்றாரு அதுக்கு வந்து மாற்று கருத்தா கலைஞர் நிண்ண வைக்கிறாரு ஆமா ஆமா காட்டுப்பிராண்டி மொழிதான் கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே முன் தோன்றி மூத்தது தமிழ் அந்த காலத்துல காட்டுப்பிராண்டியாதான் இருந்திருப்பாங்க அப்போ ஐயா சொன்னதுல என்ன தவறு இருக்கு கலைஞருக்கு கை வந்தது லைஃப் நம்ம எடுத்து ஆண்டாளர்கள் இது போல பல இடங்கள்ல வந்து கலைஞர் வந்து அந்த அரசியலை கையாண்டிருப்பார் இருப்பார் எதுக்காக நான் எமர்ஜென்சியை மீண்டும் குறிப்பிட்டேன்னா அந்த எமர்ஜென்சிக்கு வருத்தம் தெரிவித்தது இந்திரா காந்தி எம் இங்கே இங்க கடற்கரை கூட்டம் கலைஞரை மேடையில் வைத்துட்டேன் கலைஞரோட வற்புறுத்தலின் பேரில் அவ்வளவு பெரிய சர்வாதிகார நிலையெல்லாம் எடுத்து அதற்காக எக்ஸஸுக்காக வருத்தம் தெரிவித்து சென்னை கடற்கரையில் இந்திரா காந்தி அம்மையாரை பேச வைத்த பெருமை வந்து கலைஞருக்கு அந்த பெருமை வந்து அது அவரோட போர்க்குடம் அந்த இடத்துல வந்து பல நுண்ணரசிகளை கையாள வேண்டிய அவசியமும் இருக்கு சில நேரங்களில் அது நமக்கு புரியாது தலைமைத்துவம் என்பதே நீங்க சந்தை தலைமையாக இருப்பது என்பது வேறு அந்த தலைமை வந்து அரசியல் தலைமையாக உருவாகும் போது பல இடங்களில் கட்டாயம் ஏற்படும் ஆண்டாள் சொன்னாங்க அதிமுக தொண்டர்கள் திமுகவை நோக்கி வர வேண்டிய காலம் வந்துருச்சு வேற வழி இல்ல எழுபத்தி ஒன்பது என்னோட முதல் பிரஸ் மீட் எதுன்னா எம்ஜிஆர் அவர்களும் கலைஞர் அவர்களும் சேர்ந்து கொடுத்தது சென்னை சேப்பாக்கம் கெஸ்ட் ஹவுஸ் முதல்வர் கலைஞர் வந்து திமுக தலைவர் எதிர்கட்சி தலைவர் பிஜு பட்நாயக் வராரு நவீன் ஃபாதர் மத்திய உருக்குத்துறை அமைச்சர் அவரோட அஜெண்டா என்னன்னா இந்திரா காந்தி அம்மா திருப்பி வரக்கூடாதுங்கிறது அவரோட அஜெண்டா அதனால திமுகவும் அண்ணா திமுகவும் ஒன்னா இணையணும் இது வந்து அவர் வைத்தது ரெண்டு தலைவர்களையும் சேப்பாக்கம் கெஸ்ட் ஹவுஸ்ல அவர் சந்தித்து தனியாக பேசிவிட்டு அப்புறம் பிரஸ் மீட் பிரஸ் மீட்ல வந்து கலைஞர் ஒரு கேள்வி கேட்கிறோம் அப்படி இணைந்தால் யார் முதல்வர் கலைஞர் தயங்கவே இல்லை திராவிட இயக்கங்கள் இணைவதாக இருந்தால் முதலமைச்சர் பதவி எம்ஜிஆர் அவர்கள் எம்ஜிஆர் அப்படின்னா யார் தலைவர் திராவிட இயக்கம் இணைவதாக இருந்தால் கலைஞர் தான் திமுகவுக்கு தலைவர் எம்ஜிஆர் பதில் அன்றைக்கு மாலை வந்து தமிழிசை சவுந்தரராஜா திருமணம் எல்லாரும் போறோம் எம்ஜிஆர் கலைஞர் வந்து எடுத்து யார்த்து எனக்கு ஞாபகம் வந்து நாங்க உடனே இந்த இணைப்பு உங்களுக்கு பிடித்திருக்குமே கேட்டார் இந்த இணைப்பு உங்களுக்கு பிடித்திருக்குமே நிறைவேறல ஆனா இப்போ வந்து அதை எப்படியாவது நிறைவேற்றதுங்கிற ஒரு முனைப்போட பாரதிய ஜனதா செயல்படுது நல்லதுதான் தமிழ்நாட்டுக்கு நீங்க வந்து அனுமன் அரசியலை கொண்டு வந்தாலும் சரிதான் முருகன் அரசியலை கொண்டு வந்தாலும் சரிதான் அதன் மூலமாக திராவிட இயக்கங்கள் இணைவதாக இருந்தால் எங்களை போன்றவர்கள் மூத்தவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது என்னோட டேட் ஆஃப் பர்த் தம்பி பர்சென்டா எண்பத்தி ரெண்டோ எண்பத்தி மூணோ நல்ல திமுக இருக்கிறாரு நான் மூத்த பத்திரிகையாள இருக்கிறேன் ஆனால் எங்களது கனவு என்பது திராவிட இயக்க இணைய வேண்டும் என்பதுதான் என்ன காரணம்னா வேற வழி இல்லை நீங்க தமிழ்நாட்டை தமிழ்நாட்டு அரசியலை தமிழ்நாட்டின் பண்பாட்டை காப்பாற்ற வேண்டும் என்றால் வேறு வழி இல்லை அதற்கு நாம் தயாராக இருக்க வேண்டும் அப்படி என்றால் நாம் என்ன செய்ய வேண்டும் இவ்வளவு பேர் பேர் போட்டு இதுல வந்து பெரிய இன்விடேஷனுங்க அவ்வளோ பேர் பேரையும் வாசிக்க முடியல என்னால் ஆனா அவ்வளோ பேருக்கு ஒரு கடமை இருக்கு என்னன்னா ஆளுக்கு ஒரு இரநூறு ஓட்டாவது கொண்டு சேர்க்கணும் ரொம்ப சிம்பிள் தான் இருநூறு பேர் நமக்கு தெரியாம இருக்க வழியே இல்லை மாதிரி கான்பரன்ஸ்ல முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர் இளைஞரணியில் இருக்கும்போது நான் பேட்டி எடுக்கிறேன் அவரெல்லாம் அப்போ வந்து இளைஞர் அன்னைக்கு அன்பகம் அன்பகம் வந்து அப்போ அப்போ அன்பகம்தான் வந்து திமுக தலைமையிடும் அறிவாலயம் கிடையாது அறிவாலயம் கட்டுமானம் ஆகிட்டு இருக்கு நாங்கள் பார்க்கும்போது எம்எல்ஏ பழைய எம்எல்ஏ ஆசனில் தான் வந்து என் ப்ரெஸ் மீட்டெலாம் நடக்கும் எப்பவுமே அப்போ அறிவாலயம் கட்டுமான அன்பவத்தில் இருக்குது பேராசிரியர் இருக்காரு கலைஞர் இருக்கிறாரு மு க ஸ்டாலின் சொல்கிறாரு முதலமைச்சர் எங்களை எல்லாம் ஒன்னும் சாமானியமாக இருபத்தஞ்சு லட்சமா என்ன என்னமோங்க இந்த அமௌண்ட்டை எந்த அமைப்பு கொண்டு அந்த அமைப்புக்கு அன்பகம் தொழிற்சங்க பேரவை பல்வேறு அமைப்புகள் திமுக அமைப்புகள் எல்லாமே வந்து அதுக்காக போட்டி போடும்போது இன்றைய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் ஊர் ஊரா போய் கொடியேற்றுறதுக்கு ஒரு சின்ன அமௌண்ட் ஐநூறு நூறு சாப்பிடுறதுக்கு ஐநூறு நூறு இப்படி வாங்கி முதல் முதல்ல பத்து லட்சம்னு நினைக்கிறேன் முதல் முதல்ல அந்த தொகையை திரட்டி கொடுத்து அதற்கு வந்தது அன்பகம் அப்படியே அறிவாலயம் போயாச்சு அதாவது கட்டடம் உங்களுக்கு தெரியும் அது வேர்கள் வந்து தெரியாது என்ன காரணம் அப்படின்னா நீங்க அந்த காலகட்டத்தில இருந்து வரல நாங்க அந்த காலகட்டத்தில இருந்து வர்றோம் அப்ப வேர்களை நினைவுபடுத்த வேண்டிய கடமை எங்களுக்கு இருக்கு இப்படி நாங்க வந்து இந்த அரசியலை பார்க்கறோம் வசூலி பத்திரிக்கையில இன்னைக்கு வந்து ஒரு முக்கால் பக்கம் தீக்கெதிரி எடுத்து மறுபிரசுரம் இதே நான் ஆரம்பத்தில் சொன்ன எமர்ஜென்சி எமர்ஜென்சி காலகட்டம் இதெல்லாம் நினைவுபடுத்துகிற விதமாக ஒரு கட்டுரை அதே நேரத்தில் டிஎம்சி எம்பி அவர் வந்து ஒரு பெரிய ட்வீட் போடுறாரு வரிசையா ஒரு பத்து பாயிண்டை போட்டுட்டு இது எல்லாமே எமர்ஜென்சி காலகட்ட நினைவுன்னு நினைக்காதீங்க இது எல்லாமே பதினோரு வருஷம் மோடி ஆட்சியின் காலகட்டம் எமர்ஜென்சிக்கும் மோடி ஆட்சிக்கும் வித்தியாசம் இல்லை தான் உண்மை அறிவிக்கப்படாத எமர்ஜென்சின்னு இன்னைக்கு தமிழ்நாட்டு தமிழ்நாட்டு அரசியலை பற்றி யாரோ பிஜேபி யாரோ சொன்னாங்க வானதின்னு நினைக்கிறேன் அறிவிக்கப்படாத எமர்ஜென்சி நடந்து கொண்டிருக்கிறது அறிவிக்கப்படாத எமர்ஜென்சின்னா நீங்கள் நாளைக்கு ஜெயிலுக்கு அப்போ தான் வந்து அது அறிவிக்கப்படாத எமர்ஜென்சியாக இருக்க முடியும் இங்கே நடப்பது திராவிட மாடல் ஆட்சி போலி திராவிடம் அப்படின்னா உண்மையான திராவிடம் இருக்குன்னு நீங்கள் ஒத்துக்கிறீங்க சரி என்னைக்கு வந்து நீங்க கடவுள் இல்லைன்னு சொல்றோமோ அன்னைக்கு கடவுள் இருக்குன்னு ஆகி போயிருது ஏன்னா இருப்பதைத்தானே இல்லைன்னு சொல்ல முடியும் நம்ம இல்லாததை இருப்பதாக்க முடியாது அப்ப திராவிடம் சொல்லி போலி திராவிடம் சொன்னா உண்மையான திராவிடம் இருக்குன்னு அர்த்தம் இப்படியான சிந்தனைகளை வந்து வளர்த்தெடுக்க வேண்டிய கட்டாயம் வந்து உங்க தலைமுறைக்கு இருப்பதாகத்தான் நான் உணர்றேன் உங்க தலைமுறை என்பது அரசியலுக்கு வந்து சில அபிலாஷைகள் இருக்கும் நான் அதை இல்லைன்னு சொல்லலை அரசியல் ஆசைகள் இல்லாமல் யாரும் இருக்கவே முடியாது எல்லாருக்கும் அந்த ஆசை கைகூடுமா ரொம்ப கடினம் ஆசை கைகூடாதது விளைவத்தானே பாமக பாக்குறீங்க பாமக தோக்க நான் வாழ்த்து பேசிருக்கேங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது மெரினா கடற்கர சீரியநேரங்கம் உண்டு சீரியநரங்கம் நீங்க எல்லாம் பாத்திருப்பீங்கன்னா தெரியல இந்த செட்டு பாத்திருக்கும் போல இருக்கு ஏன்னா பலமா தலையாட்டுறாங்க என்னன்னா அது வந்து ரொம்ப சீப்பு நாங்க புத்தக வெளியீட்டு விங்க வச்சிருவோம் கூட்டம் வரட்டாலும் பீச்சு காத்து வாங்க உட்காந்துருவான் உட்காந்துருவா ஏதோ நம்ம புத்தகத்தை பத்தி நம்ம சொன்ன மாதிரி ஆச்சு ரொம்ப சீப்பு மெயின்டை பண்ணது வந்து சென்னை கார்பரேஷன் ஆனா அண்ணாவின் உழைப்பால் கட்டப்பட்டது சீரணி தொண்டர்கள் எம்ஜிஆரே ஒரு படத்துல சீரணி தொண்டரா வருவாரு அவர் பேர்ல வந்து கணவன் நினைக்கிறாங்க அவர் பேர்ல கொலை குற்றம் சுமத்தப்பட்டு மரண தண்டனை கொடுத்துருவாங்க நீதிபதி ஒரு சினிமா போவார் சினிமால தமிழ்நாடு அரசு நியூஸ் ரீல் ஓடும் அதான் உங்களுக்கு தெரியுமா தமிழ்நாடு அரசு நியூஸ் ரீல் ஒன்று எடுத்துட்டு இருந்தோம் அண்ணா சமாதியை சுத்தி கலைஞர் எல்லாரும் வருவாங்க அந்த நியூஸ் பார்த்தா எம்ஜிஆர் வந்து சீரணி தொண்டரா வந்து ஏதோ வேலை பார்த்துட்டு இருப்பாரு இந்த கொலை நடந்ததாக சொல்லப்பட்ட அதே நாள் உடனே மரணத்தன் ரத்து பண்ணிடுவாரு நீதிபதி இதெல்லாம் சீரணிக்கு பின்னாடி இருக்கிற வரலாறு சீரன்கிறது அநியாயமா ஜெயலலிதா இடிச்சு விட்டாங்க எங்களுக்கு எல்லாம் ரொம்ப வருத்தம் அது சட்டவிரோத செயல்கள் நடக்கின்றன அடுக்க வேண்டியது தானே உங்க வேலை அதுக்காக நீங்க வந்து சின்னத்தை இடிச்சுட்டீங்கன்னா என்ன அர்த்தம் யாரும் கேள்வி கேட்கல இடிச்சாச்சு மீண்டும் சீரணி சின்ன சீரணி அரங்க கெட்டப்பட்டால் கூட நாங்கள் எல்லாம் மகிழ்ச்சி செய்வோம் எழுத்தாளனாக பத்திரிக்கை நூல் வெளியிட்டு விட உதவியா இருக்கும் அப்பேற்பட்ட வரலாறு இதில் இருக்கும்போது முரசொலியில வந்து ஒரு நாலு ஐந்து படங்களை வைத்து வார வாரம் ஒரு தடவை திராவிடத்தால் வாழ்ந்தோம்னு ஒரு தொடர் மாதிரி போடுவாங்க கலர் படம் இன்னைக்கு அதுல வந்து மேதக ஆளுநர் அன்றைய ஆளுநர் அவர் பேசுறாரு அது எதிர்கட்சி தலைவர் அவர் வந்து நேருவின் உறுதிமொழியை சட்டமாக்க வேண்டும் என்று இந்த அரசு கோருமா கேள்வி எம்ஜிஆரோட பதில் மொழிக் கொள்கையில் திமுகவும் அதிமுகவும் இரட்டை குழல் துப்பாக்கி மூணு விஷயத்துல மொழிக் கொள்கை தமிழர் நல்ல மாநில உரிமை இந்த மூணு விஷயத்துல திமுகவும் அண்ணா திமுகவும் டபுள் பேரல் கன் அப்போ டபுள் பேரல் கன்ல ஒரு கன் ஒரு பேரல் வந்து எங்கேயோ தொலைஞ்சிருச்சு இப்ப அது வந்துட்டு இருக்கு காலப்போக்கில் இவங்களே கொண்டு வந்து சேர்க்கிறாங்க எங்கேயோ கஷ்டப்பட்டு தேடி வந்து சேர்க்கிறாங்க பொருத்தி கொள்ள வேண்டியது நமது கடமை இந்த துப்பாக்கியில் அந்த பேரலை பொருத்தி கொள்ள வேண்டியது நமது கடமை ஏன்னா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் போற போக பார்த்தா அவருக்கு அதை பத்தி கவலை இருக்கிற மாதிரி தெரியல அவர் அண்ணாவை பழித்தாலும் சரி பிள்ளையாரை பழித்தாலும் சரி ஜெயலலிதா அவர்களை பழித்தாலும் சரி நம்ம குடும்பத்தை பழிக்காம இருந்தா சரின்னு நினைக்கிறார் அவர் உண்மையிலே அவர் கவலைப்படல ரொம்ப வருத்தமா தான் இருக்கு அதிமுகவின் தோற்றம் வரலாறு எல்லாம் பார்த்தவர்கள் தான் நாங்க எங்களுக்கும் எம்ஜிஆர் பேர்ல பெரிய பற்று உண்டு ஆனால் இப்படி அண்ணா பெரியார் வறுதியாக ஐகானிக் லீடர்ஸை நீங்க இழிவுபடுத்தும் போது அப்படி இழிவுபடுத்த மாட்டாங்கன்னு நாங்க நினைச்சோன்னு ஒருத்தர் சொல்றாரு பாத்தீங்களா அத மாதிரி அவமானம் எதுவுமே கிடையாது ஏன்னா எட்டு நாளா மதுரையில போஸ்ட் ஓட்டிருக்காங்க திராவிட திருட்டு நாய்கள் திராவிட ஓநாய்கள் திராவிடத்தால் வீழ்ந்தோம் போஸ்டா தள்ளுது மதுரையில போஸ்ட் நீங்க கேட்கவே வேண்டாம் எல்லாத்துக்குமே போஸ்ட் இருந்தாங்க அப்ப போஸ்டர் கூட படிக்காமலா அந்த கூடத்துக்கு வந்தாங்கிற கேள்வி இயல்பாக வருமா வராதா போஸ்டர் வந்து தமிழ்நாட்டு கலாச்சாரத்துல ஒன்னு தைலாபுரம் தோட்டத்தில் அன்புமணி ஆதரவு போஸ்டரை வெளியில ஒட்டிட்டாங்க டாக்டர் உடனே எழுந்து கிளிச்சரியாட்டார் மகம் போஸ்டர் வந்து அப்பாவோட தோட்டத்துல ஒட்டும் போது அப்பா உண்டான முக்கியத்துவம் அவருக்கு தெரியுது இந்த அரசியல் போகுது யோசிச்சு பாருங்க மாறுதலை நோக்கி போகிறது என்ன மாறுதல் பிரிந்த இயக்கங்கள் சேரப்போகுது பிரியாமல் இருக்குமோ நினைத்த இயக்கங்கள் பிரிய போகுது அப்போ இயல்பாக அதிமுக என்பது சுருக்கிவிட்டது அண்ணா திமுகவுக்கு ஒரு ஓட்டு வங்கி இருந்ததுங்க பெண்கள் ஓட்டு வங்கி ரொம்ப முக்கியம் பெண்கள் வங்கி அது எம்ஜிஆர் ஜெயலலிதா காலத்துல இருந்தே அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஆட்சி காலத்துல இன்னமும் குறைஞ்சு இன்றைக்கு வந்து மகளிர் உடியல் பயணம் உரிமை தொகை வந்து அப்படியே திமுக அப்போ இந்த இடத்துல போலரைசேஷன் எதுல ஒர்க் அவுட் ஆகுது திராவிட இயக்கம் போலரைசேஷன் தான் இப்ப இருக்கு அப்ப திராவிட இயக்கத்தோட ஓட்டு வங்கியை திரட்ட வேண்டிய கடமை நம்ம எல்லாருக்கும் இருக்கு நான் உட்பட நான் உட்பட என்னையும் திமுக அந்த கட்சி இந்த பேதமே பார்க்க வேண்டாம் தமிழ்நாட்டு நலனுக்கு எது நல்லது கலைஞர் காட்டிய வழி என்ன முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ஒன்றிணைந்து செயல்பட வேண்டும் தெரியாது கிடையாது எனக்கு பிரதர் மாதிரி தான் அவரு அமைச்சர் ஆனாலும் இயக்க பணிகள் அவர் கவனம் செலுத்தினார் கிட்டத்தட்ட எல்லா அமைச்சர்களும் செய்ய வேண்டியதான் நான் நினைக்கிறேன் எவ்வளவு வேலைகள் இருக்கும் ஒரு அமைச்சருக்கு துறை சார்ந்த வேலை அதுவல் சார்ந்த வேலை நிறைய இருக்கும் இருந்தாலும் ஒரு கூட்டத்துக்கு வந்து அந்த கூட்டத்தில் ஒரு ரெண்டு மணி நேரம் அமர்ந்து அனைவரையும் பார்ப்பதுங்கிறது என்ன என்ன அதுதான் நேரடி மக்கள் தொடர்பு எனக்கு தெரிஞ்சுக்க தமிழ்நாட்டு அரசியல் தலைவர்கள் நேரடி மக்கள் தொடர்பு ரொம்ப குறைவாக வச்சுருந்தது ஜெயலலிதா மட்டும்தான் எனக்கு அது ரொம்ப ஆச்சரியமாக கூட இருக்கும் மக்களே பார்க்காம எப்படி அரசியல் பண்ணுறாங்க அப்படின்னு அது எப்படியோ அவங்களுக்கு கை வந்த கலையாயிருச்சு இருந்து வந்ததுனால இப்போ விஜய் வந்து அதே ரூட்டில் தான் ட்ராவல் பண்ணணும்னு நினைக்கிறாரு நேரடி மக்கள் தொடர்பு வேண்டியதில்லை நம்ம வந்து ஒரு இதுவரைக்கும் ஒரு பனையுற தாண்டலை பனிபுற ஏதோ தஞ்சாவூர்ல இருந்து ஸ்டார்ட் பண்ண போறதாக சொல்றாங்க ஆகஸ்ட் மாசம் தவிச்ச வாய்க்கு தண்ணி கொடுத்துட்டாரு அந்த நேரடி மக்கள் தொடர்பு ரொம்ப முக்கியங்க அப்ப எதுல இருந்து அது வருகிறதுன்னா அன்றாட அன்றாட நம்ம பார்த்துட்டு இருக்கிறது மூலமா தான் வருது ஒரு ஒரு பார்க்கும்போது அவர்களோடு பழகும் போது அவர்கள் இல்ல நிகழ்ச்சிகளில் பங்கெடுக்கும் போது இது வந்து எப்போதுமே திமுக இருக்கிற விஷயம் அண்ணா காலத்தில் நாங்கள் கல்லூரி மாணவர்கள் நான் டைம் எடுத்துக்கலாமா மதுரை வேளாண்மை கல்லூரி அறுபத்தேழு ஆட்சி வரும்போது நான் செகண்ட் இயர் வந்துட்டேன் அதுக்கு முன்னதாக அண்ணாவோட கூட்டங்கள் எல்லாம் உங்களுக்கு தெரியுமா அப்போ வந்து திமுக கூட்டங்களுக்கு போகிறதுக்கு ரூபா கொடுக்கணும் இப்ப நம்ம ரூபா கொடுத்து ஆள் கொடுறோம் ஆனால் அப்போது அரங்க கூட்டத்துக்கு டிக்கெட் உண்டு நானும் ஒரு ரூபா டிக்கெட் வாங்கிட்டு தமிழக கிரவுண்ட்ல வந்து கூட்டம் கேட்டிருக்கேன் அஞ்சு ரூபா டிக்கெட்டு முதல் ரோ உட்காந்து பார்க்கலாம் தலைவர்கள் எல்லாம் கிட்ட பார்க்கலாம் ஒரு ரூபா டிக்கெட் வாங்கினா அந்த நோட்டீஸே சுருட்டி இப்படி பைனாக்குலர் மாதிரி வச்சுட்டு பார்க்கணும் பார்ப்போம் ஒரு ஏழு கிலோமீட்டர் இருக்குங்க காலேஜில் இருந்து சைக்கிள் மீச்சுட்டு வந்து அங்கே உட்காந்து கூட்டம் கேட்போம் ஒரு பேச்சாளருக்கு எவ்வளவு கேட் கலெக்ஷன் ஆச்சுன்னு வச்சுதான் அவரோட நட்சத்திர அந்தஸ்து மதிப்பிடப்படும்

அவ்வளவு கூட்டங்கள் வாயிலாக மக்களோடு தொடர்பு கொள்வதற்கு நமக்கு வழி இருக்கு இது வந்து பலம் இந்த பலத்தை இழந்து விடக்கூடாது யூடியூப் வந்துருச்சு எல்லாமே சோசியல் தான் டிஜிட்டல் பள்ளத்தாக்குகளில் வீழ்ந்து கிடைக்கிறார்கள் அப்படி தயவு செஞ்சு நினைக்காதீங்க டிஜிட்டல் பள்ளத்தாக்கிலிருந்து நம்ம தூக்கி விட முடியும் எப்படின்னா இது மாதிரியான கூட்டங்களை நம்ம ஆர்கனைஸ் பண்ணுறது மூலமாக அந்த இடத்துல ஷேர் பாபு அவர்கள் இந்த கூட்டங்கள் நானே இது வந்து கலைஞர் பிறந்த நாள் மூணாவது கூட்டம் அதாவது ஒவ்வொரு வருடமும் வந்துட்டு இருக்கேன் தொடர்ந்து அவர் விடமாட்டாரு வந்தே ஆகணுங்கிற கம்பல்ஷன் ஒரே ஒரு கூட்டம் நடுவில் உடல்நிலை சரியில்லைன்னு இந்த கூட்டத்தை ஆர்கனைஸ் பண்றாரு பேசிட்டு போயிடலாமே ஏனென்றால் இதுலதான் நம்ம நேருக்கு நேரம் சந்திக்கிறோம் அரசியல் தலைவர்கள் கற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு பாடம் அது திராவிட இயக்கத்தின் வழி வந்தா தான் அந்த பாடம் புரியும் அறுபத்தி நான் எழுபத் எண்பது முழு நேர பத்திரிக்கையாளன் ஆகிட்டேன் தொண்ணூறுகளில் வந்து லைலா காலேஜில் என்னோட பியூசி நண்பர் அறுபத்தஞ்சு பியூசி இந்தியர் போராட்ட செட்டு அவர் பேர் ஆ ராமு அவர் லைலா காலேஜ் ப்ரொஃபசர் நீங்கள் வந்து இதழியல் வகுப்பு நடத்துங்க சரின்னு கௌரவ வகுப்பு பத்திரிக்கை எப்பவுமே காசு கொடுக்க மாட்டாங்க ஃப்ரீயாக போய் நடத்தணும் இருந்தாலும் மக்கள் தொடர்புக்காக போயிடுறது தான் ரெண்டு ஸ்டூடெண்ட்ஸ் இவங்களை பார்த்துங்க வம்சத்தை பற்றி ஆண்டவர் பெரிய சொல்லும்போது எனக்கு இந்த பழையங்காகவும் வந்துச்சு இந்த ஆர் இவர் தான் சரவணன் இந்த இருக்கார் பாருங்க இவர் தான் ஜோசப் ராமு சொல்றாரு ராமு கமல்ஹாசனுக்குலாம் ஃப்ரெண்டு ஜோசப் சரவணன் ஜோசப் தான் விஜய் சரவணன் தான் சூர்யா வம்சத்தை பற்றி துவம்சம் வம்சம் வசம்ங்கிற அந்த அடுக்குமொழி கலைஞரோட பழைய கோட்டை வந்து ஆண்டாள் பிரியதரசு சொன்னாங்கள அந்த சூர்யாவும் அந்த விஜயும் அப்புறம் தொண்ணூத்தி எட்டு ஒரு மலரபனா திரைச்சூன்னு ஒரு சினிமா பத்திரிக்கை வச்சிருந்தேன் சினிமாவும் அரசியல் இங்க எப்பவும் சார்ந்தா போவோம் அதெல்லாம் வச்சுக்கோங்க அதை நம்ம தவிர்க்க முடியாது சினிமா பத்திரிக்கை சார்பாக எஸ் ஏ சந்திர சார் நமக்கு ரொம்ப நண்பர் விஜயோட ஒரு ஆள் உயர ப்ளோ போடணும் அப்படின்னு போய் விஜயோட ஒரு புகைப்படம் மாலை மலர்ல இப்போ நான் விஜய் பிறந்த நாளோட கட்டெழுதும் நினைவு கூர்ந்திருந்தேன் இவர் வந்து ரொம்ப பேசவே மாட்டாரு ரொம்ப ரிசர்வ்டு டைப்பா இருக்காரு அப்படிதான் நான் நினைச்சேன் இப்போ வந்து அவர் அரசியல் தலைவர் அடுத்த முதலமைச்சர்னு சொல்லும்போது அது என்ன சிரிக்கிறதான்னு எனக்கு தெரியல இந்த அரசியல் தலைவர்கள் தமிழ்நாட்டில் முதலமைச்சராக இருந்தவங்க ஓமந்தூர் ராமசாமி ரெட்டியாரிலிருந்து இருந்து காமராஜர்ல இருந்து அண்ணால இருந்து கலைஞர்ல இருந்து எம்ஜிஆர்ல இருந்து ஜெயலலிதா இருந்து அரசியல் தலைவர்களாக இருந்தவங்க இப்படியா இருந்தாங்க அப்ப என்ன கனவு இது அற்பர்கள் கனவு கண்டால் அந்த நாட்டில ஓடி போயிருக்க ஆக இதுக்கு வந்து ஒரு ஒரு குரூப் இருக்கு அரசனை சுத்தி இருப்பவர்கள் அரியணைக்கு அருகில் கூட நம்மை நெருங்க அனுமதிக்க மாட்டார்கள் ஆற்றல் படைத்தவர்களை அரியணைக்கு அருகில் கூட நெருங்குவதற்கு அரசனை சுத்தி இருப்பவர்கள் அனுமதிக்க மாட்டார்கள் அதனால அரசனுக்கு பாவம் எதுவுமே தெரியாது அதனால தான் மாதம் மும்மாரி பொழிக்கிறதான அரசன் கேட்கறான் கலைஞர் அதை கிண்டல் பண்ணியிருப்பாரு ராஜா ராணி அபராசிட்டு இல்லை ஞாபகம் இல்லை மாதம் மும்மாரி மழை பொழிகிறதான்னு ஒரு மன்னர் கேட்டா அரண்மனைக்கு வெளியிலேயே எட்டி பார்த்தா இல்லைன்னு அர்த்தம் மழை பெய்யல தானே தெரியணும்ல அப்படி இருந்த ராஜாங்கம் அப்படி இருந்த ராஜாங்கத்திலிருந்து ஒரு சினிமா ஸ்டார் அவர் ஆங்காங்கே டூர் போவதன் மூலமாக அடுத்த முதலமைச்சர் என்கிற கனவு காணும் போது அப்படியான கனவுகள் காண்பதற்கு எல்லாருக்கும் உரிமை இருக்கிறது கனவு காண்பவர்கள் கண்டுகொண்டு இருக்கட்டும் இருநூறை நோக்கி நீங்கள் வெற்றி நடை போடுங்கள்